Hi அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன டாபிக்னா, ஒரு வீட்டில் மருமக வந்து வேலை செய்கிறாங்க. அந்த மருமகளை வந்து அங்கே இருக்கிற மாமியார் சின்னத்தை மற்றும் அங்கே இருக்கிறவங்க வந்து எப்படி வேலை வாங்குறாங்க, அந்த மருமக வந்து எப்படி இருக்காங்க அப்படின்றத பற்றி தான ஒரு கான்வர்சேஷன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குங்க. ஏன்னா வந்து இதில் வர வேர்ட்ஸ்லாம் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு தான். இதை செய், அதை செய், இதை செய்யாத, அப்புறம் வந்து மருமகன்னா அதுக்கு என்ன வார்த்தை, அது எப்படி கன்னடாவில் சொல்லணும், அத்தை சிக்கத்தைன்னா என்ன, அது மாதிரியான நிறைய நியூ வேர்ட்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள்.
ಮೇಲೆ ಮನೇಲಿ ಯಾರ್ಯಾರ್ಗೆ ಏನೇನ್ ಬೇಕು ಅಂತ ಚಿಕ್ಕತ್ತೆನ್ ಕೇಳ್ಬೇಡ. ಮೇಲೆ ಮನೇಲಿ ಯಾರ್ಯಾರ್ಗೆ ಏನೇನ್ ಬೇಕು ಅಂತ ಚಿಕ್ಕತ್ತೆನ್ ಕೇಳ್ಬೇಡ. ದೀಪಾ.
ಇನ್ಮೇಲ್ ಈ ಮನೆಯಲ್ಲಿ ಯಾರ್ಯಾರ್ ಏನೇನೋ ಬೇಕಂದ ಚಿಕ್ಕತ್ತೆ ಕೇಳಬೇಡ. ಇನ್ಮೇಲ್ அப்படின்னா இனிமேல், ಈ ಮನೆಯಲ್ಲಿ இந்த வீட்டில், யார் யாருக்கே வரும், இல்லைன்னா யார் யாருக்கே கேயும் வரலாம். ஆனால் இவங்க என்னன்னா ஸ்போக்கனில் யார் யாருக்கு அந்த கேவை விட்டுட்டாங்க. யார் யாருக்குன்றதுக்கு யார் யாருக்கு ஏன் ஏனோ என்னென்ன பேக்கந்தானா வேண்டுன்றதை சிக்கத்தை கேள்பேடா, சின்னத்தையே கேட்காதீங்க. ஸோ ஈ மனையல்லி, மனையல்லினா வீட்டில், யார் யாருக்கேன்றது இங்கே ஸ்போக்கனில் எப்படி சொல்கிறாங்க, யார் யாருக்கு அப்படின்னு தமிழில் சொல்கிற மாதிரியே சொல்கிறாங்க இல்லைங்களா. யார் யார் ஏன் ஏனோ என்னென்ன பேக்கு அந்தா வேணுன்றதை சிக்கத்தேனா சின்னத்தை, கேள்பேடானா கேட்காதீங்க. சிக்கத்தைனா சின்னத்தை, தொட்டத்தேனா பெரியத்தை, சிக்கம்மானா சின்ன அம்மா, சித்தின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. தொட்டம்மானா பெரிய அம்மா, பெரியம்மா, சிக்கப்பானா சித்தப்பா, தொட்டப்பானா பெரியப்பா. ஸோ சிக்குன்னா சின்னது, தொட்டன்னா பெருசு. அதனால சிக்கம்மா, சின்னம்மா, சித்தியை சிக்கம்மான்னுவாங்க, பெரியப்பாவை தொட்டப்பா, சிக்கப்பானா சித்தப்பா, அது மாதிரி கன்னடாவில் சொல்லுவாங்க.
ಹಾ ಮೇಡಮ್. ಯಾರ್ಯಾರಿಗೆ ಮನೇಲಿ ಏನೇನ್ ಅಡ್ಗೆ ಮಾಡ್ಬೇಕು ಅಂತ ಹಾ ಮೇಡಮ್. ಯಾರ್ಯಾರಿಗೆ ಮನೇಲಿ ಏನೇನ್ ಅಡ್ಗೆ ಮಾಡ್ಬೇಕು ಅಂತ.
ಯಾರ್ಯಾರಿಗೆ ಮನೆಯಲ್ಲಿ ಏನೇನು ಅಡಿಗೆ ಮಾಡಬೇಕಂದ அப்படின்னு சொல்கிறாங்க. யார் யாருக்கே, யார் யாருக்கு, மனையில் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறது நம்மளுக்கு விழும் இல்லைங்களா. அதாவது மனையல்லின்னு அவங்க முழுசாக சொல்லியிருக்க மாட்டாங்க, மனையில் அப்படின்னுவாங்க. மனையில் மீன்ஸ் இவங்க மனையல்லின்றதை மனையில் அப்படின்றாங்க ஸ்போக்கன் ஃபார்மில். ஆக்சுவலி அது மனையல்லி, ஓகேங்களா. மனையல்லினா வீட்டில். ஸ்போக்கனில் எப்படி சொல்கிறாங்க, மனையில் ஏனேனு அடிகே மாடு பேக்கந்தா அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்போக்கனில். ஸோ மனையல்லின்னும் போது வீட்டில், ஏனு ஏனுன்னும் போது என்னென்ன, அடிகே அப்படின்னா சமையல், ஓகேங்களா. அடிகேனா சமையல், பேக்கு அந்தா மாடு பேக்கந்தானா செய்ய வேணும் என்று. யார் யாருக்கே மனையில் ஏனேனோ அடிகே மாடு பேக்கந்தா அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
ಇನ್ ಮುಂದೆ ದೀಪಾ ನಿನಗೆ ಹೇಳ್ತಾರ. ಇನ್ ಮುಂದೆ ದೀಪಾ ನಿನಗೆ ಹೇಳ್ತಾರೆ.
ಇನ್ಮುಂದೆ ದೀಪ ನಿನಗೆ ಹೇಳ್ತಾರೆ. இன்முந்தே அப்படின்னா இன்னும் இதுக்கு மேலே அப்படின்ற மீனிங். இனிமேல் கூட நம்ம வச்சுக்கலாம். இதுக்கு மேலே இன்முந்தே இது இனிமேல். தீபா நினகே அப்படின்னா தீபா நினகேனா உனக்கு, ಹೇಳ್ತಾரேனா சொல்லுவாங்க. இன்முந்தே தீபா நினகே ಹೇಳ್ತಾರೆ, இனிமேல் தீபா உனக்கு சொல்லுவாங்க. நிமகே ಹೇಳ್ತಾரேனா உங்களுக்கு சொல்லுவாங்க. உனக்குன்னும் போது நினகே அப்படின்னு வரும். நினகே ಹೇಳ್ತಾರೆ, இன்முந்தே தீபா நினகே ಹೇಳ್ತಾರೆ அப்படின்னுட்டு சொல்கிறாங்க.
ನೀನ್ ಚಾಚಿಗೆ ಇನ್ಸ್ಟ್ರಕ್ಟ್ ಮಾಡು.
ಸರಿ ಮೇಡಮ್.
ನೀನ್ ಚಾಚಿಗೆ ಇನ್ಸ್ಟ್ರಕ್ಟ್ ಮಾಡು.
ಸರಿ ಮೇಡಮ್.
நீ சார்ஜுக்கே இன்ஸ்ட்ரக்ட் மாடு அப்படின்னா நீனுன்றதை இங்கே எப்படி சொல்கிறாங்கன்னா நீனே யூஸ் பண்ணுறாங்க. நீ சார்ஜுக்கே இன்ஸ்ட்ரக்ட் மாடு அப்படின்னா யார் வந்து அது சார்ஜ் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடு, மாடுன்னா செய் அப்படின்ற அர்த்தம். நீ சார்ஜுக்கே இன்ஸ்ட்ரக்ட் மாடு அப்படின்னுட்டு அவங்க வந்து சொல்லிட்டு போகிறாங்க தீபா கிட்ட. தீபா சரின்னு சொல்கிறாங்க.
ಕಾಫಿ ಮಾಡಿದ್ ನೀನೇನಮ್ಮ?
ಹ್ಞೂ ಮೇಡಮ್.
ಕಾಫಿ ಮಾಡಿದ್ ನೀನೇನಮ್ಮ?
ಹ್ಞೂ ಮೇಡಮ್.
ಕಾಫಿ ಮಾಡಿದು ನೀನೇ ಅಮ್ಮ, ಕಾಫಿ ಮಾಡಿದು ನೀನೇ ಅಮ್ಮ. காஃபி ಮಾಡಿದು அப்படின்றது காஃபி போட்டது செய்தது. நீனே அம்மானா நீதானம்மா அப்படின்ற மாதிரி. காஃபி ಮಾಡಿದು நீனே அம்மா, காஃபி ಮಾಡಿದು நீனே அம்மா, காஃபி போட்டது நீதானம்மா, காஃபி போட்டது நீதானம்மா அப்படின்னுட்டு தீபாவை பார்த்து கேட்குறாங்க.
ಹ್ಞೂ ಮೇಡಮ್. ಯಾಕೆ ಚೆನ್ನಾಗಿಲ್ವಾ?
ಕಾಫಿ ಅಂತೂ ಸಖತ್ತಾಗಿದೆ.
ಹ್ಞೂ ಮೇಡಮ್. ಯಾಕೆ ಚೆನ್ನಾಗಿಲ್ವಾ?
ಕಾಫಿ ಅಂತೂ ಸಖತ್ತಾಗಿದೆ.
ಯಾಕೆ ಚೆನ್ನಾಗಿಲ್ವಾ, ಯಾಕೆ ಚೆನ್ನಾಗಿಲ್ವಾ, ಯಾಕಂன்றது ಯಾಕೆ அப்படின்றது ಯಾಕೆ ಚೆನ್ನಾಗಿಲ್ವಾ, ஏன்ன்றதை நம்ம எப்படி ஏன் அப்படின்றோமோ அது மாதிரி இவங்களும் யாக் ಚೆನ್ನಾಗಿಲ್ವಾ, ஏன் நல்லா இல்லையா? அதுக்கு அவங்க சொல்கிறாங்க காஃபியாக இருந்தால் செக்கதாகி இதே செம்மையாக இருக்குது அப்படின்ற மீனிங். காஃபி ரொம்ப சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குன்றதுக்கு தான் செக்கதாகி இதே அப்படின்றாங்க. நம்ம கூட தமிழில் இந்த செக்கதாகி இதே அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணுறோம். செக்கதாக இருக்குது, செம்மையாக இருக்குன்ற மீனிங் தான் அவங்க சொல்கிறது.
ಆ ಹುಡ್ಗಿ ಯಾರು ಮೇಡಮ್? ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿ ಮಾತಾಡ್ತಾಳೆ. ಆ ಹುಡ್ಗಿ ಯಾರು ಮೇಡಮ್? ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿ ಮಾತಾಡ್ತಾಳೆ.
ಆ ಹುಡುಗಿ ಯಾರು ಮೇಡಮ್? ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿ ಮಾತಾಡ್ತಾಳೆ. ಆ ಹುಡುಗಿ ಯಾರು மேடம்? ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿ ಮಾತಾಡ್ತಾಳೆ அப்படின்னுட்டு அங்கே வந்தவங்க கெஸ்ட்டாக வந்தவங்க கேட்குறாங்க. ஆ உடுகி அப்படின்னா அந்த பொண்ணு. உடுகினா நம்மளுக்கு தெரியும் பொண்ணு, உடுகானா பையன். யாரு மேடம், யாரு மேடம். ரொம்பன்றதுக்கு தும்பா, நல்லா பேசுகிறா அப்படின்றதுக்கு ಚೆನ್ನಾಗಿ ಮಾತಾಡ್ತಾಳೆ. ಆ ಹುಡುಗಿ ಯಾರು ಮೇಡಮ್? ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿ ಮಾತಾಡ್ತಾಳೆ அப்படின்ட்டு கேட்குறாங்க.
ನೋಡಿದ್ರೆ ಗೊತ್ತಾಗಲ್ವಾ ಕೆಲಸದವಳಿರ್ಬೇಕು.
ಅವಳು
ನೋಡಿದ್ರೆ ಗೊತ್ತಾಗಲ್ವಾ ಕೆಲಸದವಳಿರ್ಬೇಕು.
ಅವಳು.
ನೋಡದೆ ಗೊತ್ತಾಗಲ್ವಾ ಕೆಲಸದೋಳೆ ಇರಬೇಕು. ನೋಡದೇன்னா பார்க்கும்போது, ಗೊತ್ತಾಗಲ್ವಾ அப்படின்னா தெரியுது இல்லையா, கொத்துனா தெரியுது, ಗೊತ್ತಾಗಲ್ವಾ தெரியுது இல்லையா.
கெலஸ்தோலே அப்படின்னா வேலை செய்கிறவளா இருபேக்கு இருப்பா அப்படின்னுட்டு இருக்கணும், வேலை செய்கிறவங்களா இருக்கணும்னு தெரியுது இல்லையா பார்க்கும்போதே. ನೋಡದೆ ಗೊತ್ತಾಗಲ್ವಾ ಕೆಲಸದೋಲೇ ಇರಬೇಕು, நோ பார்க்கும்போதே தெரியலையா வேலை செய்கிறவங்களா இருப்பாங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க.
ಅವಳು ಈ ಮನೆ ಕೆಲ್ಸದೋಳಲ್ಲ, ಈ ಮನೆ ಸೊಸೆ
ಮತ್ತೆ?
ಇರ್ಬೇಕು.
ಅವಳು ಈ ಮನೆ ಕೆಲ್ಸದೋಳಲ್ಲ, ಈ ಮನೆ ಸೊಸೆ.
ಮತ್ತೆ?
ಅವಳು ಈ ಮನೆಗೆ ಕೆಲಸೋಡಲ್ಲ அப்படின்னா அவளுன்றது வந்து அவ, ஈ மனைகே இந்த வீட்டின் ಕೆಲಸೋಡಲ್ಲ அப்படின்னா வேலை செய்கிறவங்க இல்லை, வேலை செய்கிறவ இல்லை. மத்தே அப்படின்னா அப்புறம், அவங்க கேட்குறாங்க இல்லையா ஆப்போசிட்டில் இருக்கவங்க, மத்தே அப்புறம், ஈ மனை சொசே இந்த வீட்டின் மருமக, சொசேனா மருமக, ஈ மனைன்னும் போது இந்த வீட்டின், சொசேனா மருமக. ಅವಳು ಈ ಮನೆಗೆ ಕೆಲಸೋಡಲ್ಲ ಮತ್ತೆ ಈ ಮನೆ ಸೊಸೆ, அவ இந்த வீட்டின் வேலை செய்கிறவ இல்லை, அப்புறம் இந்த வீட்டின் மருமக அப்படின்னுட்டு சொல்கிறாங்க.
ಚಿಕ್ಕತ್ತೆ, ಅವಳನ್ನ ಕರಿ.
ಏನ್ ಸೌಂದರ್ಯ?
ದೀಪಾ.
ಹೇಳಿ.
ಚಿಕ್ಕತ್ತೆ, ಅವಳನ್ನ ಕರಿ.
ಏನ್ ಸೌಂದರ್ಯ?
ದೀಪಾ.
ಹೇಳಿ.
சிக்கத்தை அப்படின்னா சின்னத்தை. ஏனு சௌந்தர்யா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஏனோ ஆக்சுவலி கேட்கல, ஏன் சௌந்தர்யா அப்படின்னுட்டு அந்த ஊவை ஸ்கிப் பண்ணிடுறாங்க. எதில்? ஸ்போக்கனில். ஓகேங்களா? ஆனால் ஏனுன்றது தான் கரெக்ட் ஃபார்மு. நம்ம ஸ்போக்கனில் பேசும்போது ஏன் சௌந்தர்யா அப்படின்னு கேட்குறாங்க. அவள்னா கரி அப்படின்னா அவளை கூப்பிடுங்க அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. அவள்னா அப்படின்னா அவளை. ஓகேங்களா? சின்னத்தை அவளை கூப்பிடுங்க. அதுக்கு அவங்க தீபா தீபான்னு கூப்பிடுறாங்க.
ಮೇಡಮ್.
ಈ ಮನೆಗೆ ಮದ್ವೆ ಆಗಿ ಬರೋದು ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಅಲ್ಲ.
ಮೇಡಮ್.
ಈ ಮನೆಗೆ ಮದ್ವೆ ಆಗಿ ಬರೋದು ಇಂಪಾರ್ಟೆಂಟ್
ಈ ಮನೆಗೆ ಮದುವೆ ಆಗ್ಬರುತ್ತು ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಅಲ್ಲ. ಈ ಮನೆಗೆ இந்த வீட்டுக்கு மதுவே ஆக்பருத்துனா கல்யாணம் ஆகி வர்றதுன்றதுக்கு பருத்து இம்பார்ட்டன்ட் அல்ல, இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்றாங்க. ஈ மனைகேன்னும் போது இந்த வீட்டுக்கு, மதுவே ஆக்குனா கல்யாணம் ஆகி, வருதுன்னா வர்றது, இம்பார்ட்டன்ட் அல்லான்னா இம்பார்ட்டன்ட் இல்லை.
ಅಲ್ಲ. ಈ ಮನೆ ಸೊಸೆಯಾಗಿ ಹೇಗ್ ನಡ್ಕೊಳ್ತೀಯ ಅನ್ನೋದು ಇಂಪಾರ್ಟೆಂಟ್. ಈ ಮನೆ ಸೊಸೆಯಾಗಿ ಹೇಗ್ ನಡ್ಕೊಳ್ತೀಯ ಅನ್ನೋದು ಇಂಪಾರ್ಟೆಂಟ್.
ಈ ಮನೆ ಸೊಸೆಯಾಗಿ இந்த வீட்டுக்கு, சொசையாகினா மருமகளாகி, ஹேக் ஹேக்னா எப்படி, ஹேகேன்றதை தான் அவங்க எப்படி போட்டிருக்காங்க, ஹேகுன்னு போட்டிருக்காங்க. நட்கொர்த்தியானோ நடந்து கொள்கிறாய் அப்படின்றது தான் இம்பார்ட்டன்ட். ಈ ಮನೆ ಸೊಸೆಯಾಗಿ ಹೇಗ್ ನಡ್ಕೊಡ್ತೀಯಾನೋ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್. இந்த வீட்டில் மருமகளாகி எப்படி நடந்துக்கிறன்றது தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. ಈ ಮನೆ ಸೊಸೆಯಾಗಿ ಹೇಗೆன்றதை ஹேகுன்னு போட்டிருக்காங்க. நட்கொர்த்தியானோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கனாலும் லைக் பண்ணுங்கள். நம்ம இது மாதிரியான வீடியோஸ் பார்க்கும்போது படிக்கிறதோடையே அந்தந்த வேர்டு நம்ம வந்து லேர்ன் பண்ணுறதோடையே வீடியோஸில் வரும்போது ஸ்போக்கனில் பேசுகிறாங்க இல்லைங்களா? ஸோ நம்மளுக்கு ஈஸியாக வந்து புரிஞ்சிக்க முடியும். எப்படி தான் ஸ்போக்கனில் நம்ம பேசணுன்றதை வந்து கற்றுக்கலாம். ஏன்னா எல்லா டைமும் நம்ம கூட kannada பேசுகிறவங்க இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ இது மாதிரி வீடியோ பார்க்கும்போது ஓ இந்த வேர்ட்ஸ் இப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க பேச்சு வழக்கில் அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இது மாதிரியான சீரியல் வீடியோஸ், நெக்ஸ்ட் வந்து படத்தோடைய வீடியோஸ்லாம் நம்ம வந்து போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Thank you.